ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதையெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்படணும், அதெல்லாம் நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு தயாராக இல்லைங்கிறப்போ நம்ம எதுக்கு அதெல்லாம் நாங்கள் வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, உங்களுக்கு இதுலெல்லாம் வந்து இஷ்டம் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை இல்லை எனக்கு எல்லாமே இஷ்டம்தான், இஷ்டம் இல்லாமலாம் இல்லை, நம்மளால் ஒரு சில விஷயங்களில் ஒரு சில இதை வந்து நம்மளால் சொல்லிக்க முடியலை, பண்ணலை அப்படிங்கிறப்போ நம்ம அதையெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதுதான். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக இருக்கும், ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக இருக்காது. அதுக்காக நம்ம யாரையும் வந்து காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களால இதெல்லாம் பண்ண முடியுது, செய்ய முடியுது அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் வந்து இதுக்கு அடுத்தது நம்ம என்ன இதோ அதை நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், இதுக்கு மேலே நம்ம இதையெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்ட்டு நம்மளாவே ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்கெல்லாம் கரெக்டான விஷயங்கள் தான், நம்மளால் இதுக்கு மேலே நீங்கள் வந்து யாரும் எதுக்காகவும் இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எதையெல்லாம் வந்து சரியில்லையோ அதெல்லாம் நம்ம வந்து இதுக்காக விஷயங்களை தான் நம்ம பார்த்துக்கணும் பண்ணணும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. குறை சொல்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவங்க இவங்கன்னு நம்மளால் வந்து என்ன பண்ண முடியுதோ அதெல்லாம் தான் நம்ம வந்து யோசிக்கணுமே தவிர, அதுக்கு மேலே நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து நம்ம ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது இல்லைம்மா. உங்களுக்கு என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அதை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம செஞ்சு இது பண்ணிக்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி சரி அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே நம்மளால் வந்து செய்ய முடியக்கூடிய விஷயங்கள் தான். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து குறை சொல்லணுங்கிற இதெல்லாம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு மேலே நம்மளால் எதுவுமே வந்து செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கு எதெல்லாம் கிடைக்கிதோ அதெல்லாம் வந்து இது பண்ண வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் தான் வந்து கரெக்டாக நடந்துக்கணும். ஏன்னா யாரும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிறது கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும் பண்ணணும். நம்மளுக்கு இதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன விதத்தில் நீங்கள் யாருக்கும் வந்து செய்யணும் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த விதத்தில் செஞ்சீங்கன்னா பண்ணிங்கனாலே போதும். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து இதுக்கு அடுத்தது வந்து நடக்கிறது நடக்கட்டும். நம்ம அதுக்கு மேலே யாரையும் வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். இதையெல்லாம் வந்து நம்ம முக்கியமாக வந்து எடுத்துக்கிறதுக்காகவோ இல்லை அவங்களுக்கு இது சரியாக வரும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு கேட்குறதுக்காகவோ நம்ம வந்து இது பண்ணணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு போயிட்டுருக்கலாம். அதையெல்லாம் நம்ம யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் எதுக்காக வந்து நம்ம குறை சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்ம அதுக்கு மேலே யாருக்கும் எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிக்கங்க, அதுதான் நான் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கிறது அப்படின்னோடனே, நான் அதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன், எனக்கு அது தெரியாமல் கிடையாது. அதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையானதில் அவங்கவுங்க வந்து கரெக்டாக இருந்துக்கிட்டேனாலே போதும், நம்ம அதுக்கு மேலே வந்து இது பண்ணிக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுடுங்க.